பேசுகிறேன். வழிபாடு எடுத்தோடனே வழிபாடுங்கிறத பற்றி உங்கள்கிட்ட வந்து சொல்லலான்னு இருக்கிறேன். வழிபாடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யாரோ ஒருத்தரை வந்து செய்கிறது போது நீங்கள் கையெடுத்து சும்மா கும்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. வழிபாடு அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ளே இருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு. அந்த உணர்வுங்கிறதுக்காக முன்னாடி யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா, அதுக்காக வந்து அப்படியே இப்போ வந்து மண் சோறை சாப்பிடு அப்படின்னு சொன்னால் மண்ணை குழச்சி குழச்சி அடிக்கிறது வழிபாடு கிடையாது. தீயை மிதிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னால் போய் அப்படியே கங்கு மேலேயே நடந்துக்கிட்டே மிதிச்சுக்கிட்டே இருக்கிறது வழிபாடு கிடையாது. முள்ளு மேலே நட அப்படின்னா முள்ளு மேலே முள்ளு முள்ளு செருப்பு போட்டுக்கிட்டு குத்திக்கிட்டே இருக்கிறது, இல்லை முள் செடிக்குள்ள நடுவில் நடக்கிறது வழிபாடு கிடையாது. அங்க பிரச்சனை பண்ணுன்னு சொன்ன உடனே அப்படியே உருண்டு உருண்டு எப்போ பார்த்தாலும் கை காலெல்லாம் புண்ணாக்கிறது வழிபாடு கிடையாது. ஈரத்துணியை கட்டிக்கிட்டு இங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு வாங்க, அந்த கோயிலெலாம் சுற்றிட்டு வாங்கன்னு சொல்றது வழிபாடு கிடையாது. இந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டு அந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு எல்லா கோயிலும் சுற்றிட்டு வான்னு சொல்றதெல்லாம் வழிபாடு கிடையாது. அப்படிலாம் சொல்லும்போது அதில் இருக்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சு நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான். அங்க பிரதட்சணை பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா, அந்த அங்க பிரதட்சணை பண்ணும்போது உங்கள் உடம்புக்குமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு இதுக்கும் வந்து உங்களுக்கு என்ன விதமான சக்தி கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு அது கூட சேர்ந்து செய்யும்போது தான் அந்த வழிபாடு வந்து முழுமையடையும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களை பாதிக்காத எந்த விஷயமா இருந்தாலும் நூறு பர்சன்டேஜ் இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வழிபாடு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அந்த இன்வால்மெண்ட்டோட பண்ணும்போது அவங்க சொன்னாங்கன்னு பண்ணக்கூடாது. முன்னாடி இருக்கிற சிலைகளை வந்து பார்த்துட்டு அப்படியே நம்பி நம்பியும் பண்ணக்கூடாது. உங்களுக்குள்ளே தோணணும், உள்ளுக்குள்ளேருந்து சொல்லணும். உங்கள் மனசை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லும், இது செய், அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லும். அந்த உள்ள இருக்க சொல்கிற மனசு தான் உங்கள் தந்தை. உள்ளிருந்து உரைப்பது தான் தந்தைங்கிறது. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிறது உள்ளேருந்து சொல்கிறது தான். சிவஐயா குருக்கிட்ட இப்போ நான் போனதுக்கப்புறம் தான் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. அந்த குருவுக்கு வந்து உண்மையிலேயே மானசீகமாக நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு கூட குரு அந்த குருவோடைய நண்பர் ஒருத்தர் சரவணங்கிறவர் என்கிட்ட பேசினார். ஐயாவோட கருத்துக்கள்லாம் மாற்றி மாற்றி நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து உபதேசம் கொடுக்குற ராஜேஷ் ஒருத்தர் சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி ஏதாவது இது பண்ணி விட்றீங்களா நீங்கள்? அரசுன்னு ஒருத்தர் யாரோ பேர் சொன்னார், அவங்கெல்லாம் வந்து கலைச்சி விட்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது அந்த குரூப்பில் இருக்கீங்களா ஐயா நீங்கள் அப்படின்னு கேட்டார். நான் எந்த குரூப்லையுமே இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லி அவருக்கு விளக்கம் கொடுத்தேன். சரிங்களா? அதை ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி குழப்பி விடுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். ஸோ வழிபாடுங்கும் போது அங்க பிரதட்சணை பண்ணும்போது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நீர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறும். நீங்கள் சுற்றி வரக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து மண்ணாகவும் கல்லாகவும் இருந்துச்சு. அப்படி இருக்க என்ன ஆகும்னா, கருங்கல்ல வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத தன்மையும் இருக்கும். கல் கருங்கல் வந்து சூடாகவும் இருக்கும், அதே நேரத்தில் குளிர்ச்சியாகவும் இருக்கும், காற்றும் உள்ளுக்குள்ளே இருக்கும், நீரும் உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகாயத்தன்மையும் உள்ளே இருக்கும், மண் தன்மையும் இருக்கும். இது அத்தனையுமே பஞ்சபூத தன்மையும் இருக்கும். ஆகாயம் இருக்கும், மண் இருக்கும், நீர் இருக்கும், காற்று இருக்கும், நெருப்பு இருக்கும். இந்த பஞ்சபூத தன்மை ஒரு ஆகாயங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன, ஆகாயங்கிறது என்ன இருக்குன்னா, ஆகாயத்தில் எல்லாமே கலந்துருக்குது. சில நேரத்தில் வந்து அது கெட்டி, அதாவது பனி கட்டிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மரத்தன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, மரம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி எதையுமே உருவாக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்திலிருந்து தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கிடைச்சிட்டு இருக்குது. அந்த ஆகாயத்துல தான் அந்த பூமி சுற்றிட்டு இருக்குது. நம்ம பார்க்குற வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு கீழே பூமியை பார்க்குறோம். அந்த பூமி கீழேயும் ஒரு வானம் இருக்குது. அண்டத்தில் அப்படியே காற்றுல தான் நம்ம மிதந்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு மிதக்கும் தன்மை தான் இருக்குது. அப்போ அது மூலமாக கிடைச்சிருந்துச்சு. இன்றைக்கி டைல்ஸில் இருக்குது. அப்போ டைல்ஸில் இருக்கும்போது நீங்கள் சுற்றுற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் சுற்றிக்கணுமே ஒழிய ரொம்ப வந்து சுற்றக்கூடாது.
ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அதுலேயும் நீங்கள் வந்து பண்ணலாம், தப்பு ஒன்றும் வராது. அப்போ உங்கள் உடம்புல வந்து அந்த நாடி நரம்புகள்லாம் வந்து அழுத்தம் கொடுக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியே போய் பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஈரத்தோடு நீங்கள் உள்ள உள்ளே சுற்றி அங்க பிரதட்சணம் பண்ணி வரும்போது அப்படியே கீழே உருண்டு உருண்டு வரும்போது என்ன ஆகும்னா அங்கே இருக்கக்கூடிய சக்திகள்லாம் ஈரத்துக்கு வந்து கிரகிக்கும் தன்மை அதிகம். அதனால தான் அப்படி சொன்னது. அதுக்கப்புறம் மண் சோறு சாப்பிடுங்க அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ மண் சோறு சாப்பிட சொன்னதுக்கு காரணம் வந்து இப்போ இரும்பு சத்து இல்லாதவங்க அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல், மண், பென்சில் இதெல்லாம் சாப்பிடுவாங்க. கால்சியம் குறைபாடு இருக்கவங்க அந்த மாதிரி சாப்பிடுவாங்க, குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மண் சோறு சாப்பிட சொன்னாங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளேருந்து ஏதாவது நல்ல தன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு அன்றைக்கி கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தில் கொடுத்துருக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி சாப்பிட சொல்லி வழிபாடு வச்சிருக்கலாம். அவங்க சாப்பிட மண் சோறு சாப்பிட சொன்ன இடம் வந்து அந்தளவுக்கு தரமான இடமாகவும் கூட இருக்கலாம். இல்லைன்னா மண் சோறு அப்படின்னு சொல்லியிருந்ததுக்கு அர்த்தம் வந்து மண்ணிலிருந்து விளையக்கூடிய உணவாக நீ வந்து சோறாடி சாப்பிடு அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். அந்த மண் சோறை நம்ம மாற்றி புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஆக்குற அரிசி சாப்பாடை மண்ணில் போட்டு சாப்பிட்டு இருந்திருப்போம். சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க இப்போ. அதனால அது ஒரு நம்பிக்கையாக வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது உங்களுடைய விருப்பம். என்னுடைய கருத்து என்னன்னா, மண் சோறுன்னு சொன்னால் மண்ணுக்குள்ளே எந்த சோறெல்லாம் விளையுதோ அந்த சோறெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா இருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு மேலே தீ மிதிக்கிறீங்களா, தீ, அந்த தீ மிதிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான சக்தி கிடைக்கும். உங்களுடைய கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால்களில் தான் வந்து அத்தனை விதமான உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய பிரதானமான விஷயங்கள் எல்லாமே உங்கள் பாதத்தில் தான் இருக்குது. அதனால தான் ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நான் ஒரு ரிஃப்ளெக்ஸாலஜி மருத்துவர், இயற்கை மருத்துவராக இருந்தால் ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து நல்லா முடிஞ்சு நிறைய ரிசல்ட் நிறைய பேருக்கு கொடுத்துருக்குது, சரிங்களா? ரிஃப்ளெக்ஸாலஜி மூலமாக ஏகப்பட்ட நோயை சரி பண்ண முடியும். அப்போது நீங்கள் இந்த மாதிரி தீ மிதிக்கிறப்போ உங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா புற்றுநோயவே சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு இருக்குது, சரிங்களா? கேன்சர்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் இருக்குது பார்த்தீங்களா, அதை சரி பண்ணக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா அந்த நெருப்புக்கு இருக்குது. அப்போ தீ மிதிக்கும் போது வந்து காலில் புண்ணு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒன்று அவன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கணும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஈரத்தை போய் காலில் வச்சிருக்கணும். இல்லைங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் அந்த தீ மிதிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சூடோட தன்மை ஒரு லெவலுக்கு இருக்கணும். ரொம்ப பயங்கரமாகவும் இருக்கக்கூடாது, சும்மா சாம்பல் மாதிரி அங்கங்கே பிசுறு பிசுறாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியும் இருக்கக்கூடாது. இந்த ஒரு ஒரு பிரச்சனைக்குள்ளே ஃபுல்லாக ஃபுல்லாக நீங்கள் ஆக்குபை ஆயிடுறீங்க, ஃபுல்லாகவே ஆழமாக போயிடுறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைங்கிறது தெரியுமா? அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயமா திரும்ப கடுகா மட்டும் கண்ணுக்கிட்ட மறைச்சிட்டு இருந்துச்சுன்னா அது பிரச்சனை தெரியும். அதாவது இன்னும் சொல் இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா ஒரு இருட்டு இருக்குது, அந்த இருட்டுக்குள்ளேயே தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படியே பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு இருட்டுங்கிறதே தெரியாது. அந்த மாதிரி நெருப்பு வந்து அதிகமாக இருக்கும்போது அந்த கங்கு வந்து ஃபுல்லாக பரவி இருக்கிறப்ப நீங்கள் வந்து மிதிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் காலை சுடாது. நீங்கள் பெசாட்டுக்கு அப்படியே அமைதியாக நடந்து நீங்கள் அந்த பக்கம் போயிடலாம். காலை சுடுது அப்படின்னா அந்த நெருப்போட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும்போது கால் சுட்டு புண்ணாயிரும். இது வந்து யாருன்னா ஒரு தீ மிதிக்கிற நண்பர், அதாவது என்னுடைய ராஜேஷ் ஐயா தான், அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். என் நண்பர் ஒருத்தர் வந்து கனகராஜுங்கிறவர் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, தீ மிதிக்கும் போது சில பேருக்கு காலில் புண்ணு வந்துருது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, சாம்பலாக இருக்கும்போது நீ மிதிச்சின்னா அந்த மாதிரி வருமையா, ஃபுல் நெருப்பாக இருக்கும்போது மிதிச்சா வராது, அதுபோக அவனுடைய தன்மை வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் விரதம் இருக்கிறீங்க, விரதம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட் வேறு. இந்த விரதம் இருக்கிற காலத்தில் வந்து உடலுறவுலாம் வச்சுக்கூடாது, கணவன் மனைவி சேரக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சேராமல் இருந்தால் விரதம் இருக்கணும், விரதம் இருந்தால் வந்து தீ மிதிக்கணும்பாங்க. அது உண்மை. ஏன்னா நீங்கள் வந்து செக்ஸில் அதிகமாக ஈடுபட்டீங்கன்னா உங்கள் நாடி நரம்புகள்லாம் வந்து பயங்கர வீக்காக இருக்கும். அப்படி வீக்காக இருக்கிற சமயத்தில் போய் ஒரு தீ மேலே நீங்கள் நடந்தீங்கன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி உங்கள் உடம்புக்கு இருக்காது.
அப்போது நரம்புகள் இருக்கக்கூடிய, ஏன்னா உங்களுடைய சக்தி வந்து விந்து வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உயிர் வெளியே போகும். அந்த உயிர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கர்ப்பமாக போகும். இல்லைன்னா கர்ப்பமாகிற சமயத்துல விரயமாகும், இறக்கும். அப்போ நம்ம உடம்புக்குள்ளேருந்து தான் வெளியே போகுது. வெளியே போகிறப்ப என்ன ஆகும் உங்களுக்கு? அது இறந்து போகிறப்ப வந்து நம்ம உடம்புல எனர்ஜி கம்மியாக இருக்கும். அந்த எனர்ஜி கம்மியாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் போய் ஒரு இடத்துல காலை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளே இருந்து உள்ளுக்குள்ளே உயிர் சக்தி அதிகமாக இருந்ததுன்னா அந்த நெருப்போ எந்த சக்தி எந்த பஞ்சபூதமோ அதில் நீங்கள் கால் வைக்கும்போது சக்தி எடுக்க பார்க்கும். சக்தி அங்கே அதிகமாக வர்றப்போ உங்கள் உடம்பு சக்தி எடுக்காமல் ஒரு டிரான்ஸ்மிட்டர் மாதிரி செயல்படாமல் சக்தி இழக்கக்கூடிய தன்மையில் இருந்தது என்ன ஆகும்னா அதீத சக்தி வந்து உங்களுக்கு புண்ணாக்கிரும். அதனால தான் விரதம் இருக்க சொல்லி சொல்கிறது. அப்போ உணவு வந்து சாப்பிடும்போது இந்த மாதிரி கம்மியாக சாப்பிடுங்க, அந்த மாதிரி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஃபுல் பட்னி இருக்குன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்படி ஃபுல் பட்னி இருக்குன்னு சொல்கிறவங்க வந்து மாமிசம் அது இதுன்னு சாப்பிட்டு உடம்புல கொழுப்பு எடுத்து போய் நிறைய இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க வந்து ஃபுல்லாக விரதம் இருக்கும்போது என்ன ஆகும்னா தேவையில்லாத கழிவுகள்லாம் வந்து அந்த இருக்கக்கூடிய முப்பது நாளோ இருபத்தெட்டு நாளோ பத்து நாளோ நாற்பத்தெட்டு நாளோ அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா கலோரி தேவையில்லாத கலோரியெல்லாம் எரிஞ்சு ஒரு ஆரோக்கியமான உடம்பா மாறி இருக்கும். அந்த நேரத்தில் போய் நீங்கள் தீ மிதிக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுடைய கேன்சர் நோய் இருந்தால் கூட அதை எதிர்க்கக்கூடிய சக்தி, அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கான சக்தியை வந்து கொடுக்கக்கூடிய நெருப்புக்கு வந்து இருக்குது. நம்ம உடம்பு எப்பயுமே சூடுனால தான் இயங்கும். அப்போ சூடு அதிகமாகும். அதனால வந்து விரதம் இருக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த விரதம் இருக்கிறது வந்து அந்த மாதிரி அதிகமாக சாப்பிட்டவங்க வேணால் பட்னி இருக்கலாம். மீதி ஆளுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா பட்னி இல்லாமல் லிக்யூடு ஃபுட்டாக எடுத்துக்கணும். அதாவது சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா காலையில் ஒரு ஜூஸு, சாயங்காலம் நைட் நேரத்தில் ஒரு பழம், மதியான நேரத்தில் சாப்பாடு, இந்த மாதிரி சாப்பிட்டு தான் நீங்கள் வந்து விரதம் இருக்கணுமே ஒழிய ஃபுல் அண்ட் ஃபுல் பட்னி பாஸ்டிங்காக இருந்து நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. இப்போ பாயெல்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க, காலையில் ஃபுல் கட்டு கட்டிடுவாங்க, மாமிசம் அது இதுன்னு சொல்லிட்டு ஃபுல் கட்டு, செம்ம கட்டு சாப்பாடு, என்ன சாப்பாடு அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. அது வந்து ரெண்டு நாளைக்கு பசிக்காது சில நேரத்தில், அப்படிலாம் இருக்கும். மூணு வேளையும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. எச்சில் கூட முழுங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த எச்சில் கூட முழுங்கினாம்னு வச்சுக்கலாம், உமிழ்நீர் உள்ளே போச்சுன்னா சாப்பிட்டு சீக்கிரமாக ஜீரணமாயிரும். அதனால என்ன பண்ணுவாங்க, எச்சில வந்து வெளியே துப்பிட்டே இருப்பாங்க. அவங்க எதுக்காக துப்புறாங்கன்னு தெரியாது. ஆனால் சயின்ஸ் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் எந்த அளவுக்கு உள்ளே போகுதோ அந்த அளவுக்கு வந்து ஜீரணத்தன்மை வந்து அதிகமாகும். அப்போ நீங்கள் எச்சியை வெளியே துப்பிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய குடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வறட்சியான தன்மை மாறிடும். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டவங்களுக்கு என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற நொதி நீரே வந்து அந்த உணவை வந்து இது பண்ண ஆரம்பிக்கும், மசிக்க ஆரம்பிக்கும். அப்போ மசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு அது வரைக்கும் டைம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விரதம் இருந்தால் கூட சோர்வாயிருவாங்க. அந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் கோவமாகவும் இருப்பாங்க. ஏன்னா பசி அதிகமாக இருந்தாலே கண்டிப்பாக கோவம் வரும். அந்த நேரத்தில் அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக வரும். அது மாதிரிலாம் நீங்கள் இருக்க வேண்டாம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா தீ மிதிக்கும் போது விரதம் இருங்க அப்படின்னு சொன்னது. தீ மிதிக்கும் போது மட்டும் இல்லை, எங்கே விரதம் இருக்க சொன்னாலும் அதுதான். அதனால இனிமேல் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை நண்பர்களுமேவும் தயவு செஞ்சு விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லிக்யூட் ஃபுட்டு காலையில் எடுத்துக்கங்க, மதியானம் சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிடுங்க, நைட்டு வேணால் பழம் எடுத்துக்கங்க. இல்லை காலையில் எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மதியானமும் நைட்டும் சாப்பாடு எடுத்துக்கங்க, நைட்டு வேணால் பழம் எடுத்துக்கங்க. நான் எதுவுமே அப்படிலாம் பண்ண மாட்டேன்ப்பா ஃபுல்லாகவே இருக்கிறேன்னா அது உங்களுக்கு உங்களுடைய சக்தி, நீங்கள் பிரபஞ்சத்தை நீங்கள் எப்படி வச்சுக்கலாம். ஆனால் நார்மலாக விரதம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விரதம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்தி உணவு சாப்பிடு அப்படிங்கிறது தான் கான்செப்ட். மற்றபடி இடையில வந்து மாறினதுக்கெலாம் எனக்கெலாம் அர்த்தம் தெரியாது, அதை நான் சொல்ல வரல. ஏன்னா நானும் அந்த மாதிரிலாம் முட்டாள்தனமாக நிறைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாமையே விரதம்லாம் இருந்திருக்கிறேன்.
அப்படிலாம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு அல்சர் தான் வரும் ஃபர்ஸ்ட்டு. அல்சர் வரும், குடல்ல புண்ணு வரும். எந்த சாமி வந்து டப்புன்னு சக்தியெல்லாம் குடுக்காது. சரிங்களா? நான்லாம் சாப்பிடாமயே இருந்து சக்தியெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அவங்க ஒண்ணு வேலை செய்யாதவங்களா இருப்பாங்க. இல்ல சும்மாவே உட்காந்து சாமி கும்பிடணும்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டே வந்து உட்காந்துருப்பாங்க. அப்படி சாமி கும்பிட்டே உட்காந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இயற்கை சூழ்நிலை, அதாவது ஒரு பிரபஞ்சத்து மூலமா, காத்து மூலமாவும், அது பக்கத்துல இருக்கிற மரத்து மூலமாவும், நீரு, தண்ணி இதெல்லாம் எடுத்துக்கூடிய சக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. கடுமையா எப்ப பார்த்தாலும் பஞ்சாலைக்குள்ள உட்காந்து ஜட்டி கம்பெனில திருப்பூர்ல வேலை செய்ற மாரி கம்பெனில பனியன் கம்பெனில வேலை செய்றவங்களா இருக்க மாட்டாங்க. ஒரு பிரிண்டிங் தொழில் பண்ணக்கூடிய கெமிக்கல்ல வேலை செய்றவங்களா இருக்க மாட்டாங்க. கல்லும் மண்ணையும் தூக்கிக்கிட்டு கட்டட வேலை செய்றவங்களா இருக்க மாட்டாங்க. வெயில்ல வந்து பார்த்தீங்கன்னா, கண்டமானி சுத்திக்கிட்டு சாப்பிடாமயே இருந்து விரதம் இருக்கவங்களா இருக்க மாட்டாங்க. இந்த மாரி நீங்க கடுமையான வேலை கம்ப்யூட்டர்ல வந்து உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் இப்படி உத்து உத்து பார்த்துக்கிட்டு வேலை செய்றவங்களா இருக்க மாட்டாங்க. டெய்லரிங் வேலையில இருக்கவங்களா இருக்க மாட்டாங்க. இப்படிலாம் இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அந்த மாரி விரதம் இருக்க முடியாது. அத மீறி விரதமா இருந்தா அவங்க ஆரோக்கியமா இருக்கிறேன்னு சொல்லவே முடியாது. நிச்சயமா முடியவே முடியாது. காரணமே வாய்ப்பே இல்ல. சரிங்களா? அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அது அதிசயம் தான். அந்த அதிசயத்துக்குலாம் நான் பொறுப்பு கிடையாது. மத்தபடி இந்த மாரிலாம் வேலை செய்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கணும் அப்படின்னா, ஓரளவுக்காவது தனக்குள்ள இருக்கக்கூடிய சக்திக்கு உணவு குடுத்தால் மட்டும் தான், அது வந்து நல்லது பண்ணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் கடுமையா விரதம் இருந்தேன். ஆனா எனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அது காரணம் அதுதான். நீங்க வந்து எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அத பொறுத்து தான். இப்ப பாத யாத்திரை போறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பாதத்தில வந்து இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு வந்து அழுத்தம் குடுத்து, அதனால உடம்பு ஆரோக்கியமாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாத யாத்திரை போறது. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில வந்து வண்டி, வாகனம், போக்குவரத்து எதுவுமே இல்ல. அதனாலும் பாத யாத்திரை போயிட்டுருந்தோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில வந்து ஸ் இயற்கை சூழ்நிலை வந்து ஜாஸ்தியா இருந்துச்சு. அதனால பாத யாத்திரை போனோம். போகும்போது ஒரு இடத்துல ஆறு இருக்கும். பக்கத்தில வந்து ஸ் தோப்புகள்லாம் இருக்கும். அந்த நேரத்தில வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த ஆத்துல நம்ம குளிக்கும்போது மூலிகை தண்ணிலாம் குளிக்கும்போது உடம்புல இருக்க நோய் போகும். கல்லு, மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையான சூழ்நிலை இருக்கும். புல்லுகள் மேல நடப்போம். அந்த மாரி இருக்கும்போது கால்களுக்கு வந்து பலம் சேர்க்கும். இந்த மாரிலாம் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இந்த தன்மையோட போய் நம்ம வந்து அந்த இறை வழிபாடு பண்ணக்கூடிய இடத்துக்கு போய் வணங்கும்போது, அங்க அபூர்வமான சக்தி நெறையா இருக்கும்போது கிரகிக்க முடியும். இப்படி வர வழியில எல்லாத்தையுமே சக்திகள கிரகிச்சிட்டே வந்தது தான் அன்னைக்கு காலத்துல வந்து பாத யாத்திரை பண்ணி வந்தது. சரி, ஆனா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, தார் ரோடு. தார் ரோட்ல கால் வச்சீங்கன்னா கொதிச்சு தள்ளிரும். நான் பாத யாத்திரை போயிருக்கேனே தார் ரோட்ல. பின்னி பின்னி பெரல் எடுத்துரும். எப்பா சாமி! ஆனா அந்த இதுலயும் பாத யாத்திரையில வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமா நடந்து போறவங்க இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நடந்து, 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 நடந்து பழகுனவங்களா இருப்பாங்க. இல்ல விவசாயம் செய்திருக்கக்கூடிய மக்களா இருப்பாங்க. கடுமையா தன் கால்ல செருப்பே போடாத மக்களா இருப்பாங்க. அந்த மாரி வேலைகள வந்து செய்து பழக்கப்பட்டு தன் கால்களுக்கு பலம் குடுத்தவங்க மட்டும் தான் அப்படி நடக்க முடியும். மத்தபடி புதுசா யாராவது போய் நடக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இப்ப இருக்கிற சீதோஷண நிலையில வந்து நடக்க முடியாது. என்னையே ஒரு பஸ் கண்டக்டர் வந்து, "ஏப்பா வண்டி இத்தன வண்டி ப பழனிக்கு போகுது. அத விட்டு போட்டு பாத யாத்திரை தான் போகணும்னு அடம் புடிக்கிற." ரூட் கேட்டேன். எப்படி போறது நடந்து போறதுனால. "பஸ்ஸில ஏறி போப்பா! எந்த கடவுளுமே நடக்க சொல்லப்பா" அப்படின்னாரு. அப்ப இறைவன பத்திலாம் சரியா தெரியாதனால, இறைவன பத்தி புரிஞ்சுக்காத காலத்துல நான் என்ன பண்ணேன்னா, அப்படிலாம் முடியாதுங்க நடந்து தான் போவேன்னு சொல்லி போட்டு வம்பா நடந்து கால்ல புண்ணாக்கிலாம் ஆக்கிட்டு, அப்புறம் திரும்பி வந்து கால் புண்ணெல்லாம் சரியாயிருச்சு.
ஆனா போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, கால்ல புண்ணெல்லாம் ஆக தான் செஞ்சுது. சரிங்களா? அதனால புதுசா நடக்கும்போது அந்த மாரிலாம் ஆகும். அப்பயும் வந்து இதே கான்செப்ட் தான். நீங்க வந்து அந்த விரதம் இருக்கிறது, உங்களுக்கு சாப்பாட்டு நிலை, உங்களுக்கு சீதோஷ நிலையெல்லாம் உருவாக்கிக்கணும். இப்ப பாத யாத்திரை போற மாரி இருந்தாலுமே, காலைல அதிகாலையில ஒரு அஞ்சு மணிக்கு இல்ல மூணு மணிக்கு கிளம்பி, அப்படியே மெதுவா ஒரு ஏழு, எட்டு மணி வரைக்கும் நடந்து போயிட்டு, அதுக்கப்புறம் எட்டு மணிலேருந்து வெயில் வந்து தாழ்ந்ததுன்னா நடந்து போகலாம். வெயில் தாழலைன்னா, வெயில் தாழ்ற வரைக்கும், வெயிலோட கொதிப்பு அடங்குற வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் மாலையில நடந்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல சக்தி கிடைக்கும். இப்பயும் அதே தன்மைய வந்து பெற முடியும். இந்த காலத்துல ஏன்னா மரங்கள்லாம் குறுக்கு குறுக்கு இல்ல. அப்ப பகல்லேயே நடந்து போகலாம். மரங்கள்லாம் குறுக்கு குறுக்கு இருந்தது. அப்ப பாத யாத்திரை போகும்போது இந்த மாரி ஒரு சூழ்நிலையில நீங்க வந்து வழிபாட வந்து வச்சுக்கணும். அடுத்து இந்த மஞ்சள் தண்ணி ஊத்துறது, மஞ்சள் தண்ணி ஊத்தி வழிபாடு பண்றது, கம்பம் நட்டு வச்சு வழிபாடு பண்றது, அப்படிலாம் கான்செப்ட் இருக்கும். அந்த வழிபாடுலாம் பார்த்தீங்கன்னா, மஞ்சள் அப்படிங்கிறது மங்களகரம்னு சொல்லுவாங்க. மஞ்சள்ங்கிறது வந்து கிருமி நாசினி வேற. அப்ப மஞ்சள் தன்மை உள்ள அந்த தண்ணிய வந்து நீங்க வந்து திரும்ப, திரும்ப, திரும்ப ஊத்தி வழிபடும்போது என்ன ஆகும்னா, உங்க உடம்புல வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகும். மங்களகரமான எண்ணங்கள் வந்து ஜாஸ்தியாகும். பெண்கள்லாம் வந்து அதிகமா போய் அவங்க வழிபடும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு மாங்கல்ய பலம் வந்து அதிகப்படும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிலாம் போய் பாசிட்டிவ் எனர்ஜியா மாறும்போது, தன்னுடைய அவங்க கூட இருக்கக்கூடிய கணவனுக்கு, குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பலம் ஜாஸ்தியாகும். அப்போ கணவன்மாருக்கு வந்து பலம் ஜாஸ்தியாகும்போது, அவங்களுக்கு அந்த பவர் வந்து போய் சேரும். ஸோ இவங்களுடைய இது வந்து சக்தி வந்து பலப்படணும் அப்படிங்கிறதுக்காக, பெண்களுக்காகவும், ஆண்களுக்காகவும் உருவாக்கப்பட்டு, பெண்களை அதிகமா வந்து கும்பிடக்கூடியதா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்லாம் வந்துச்சு. அந்த கம்பம், கம்பங்கிறது என்ன? மரம். மரம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அத்தனையுமே ஈர்த்து, எடுத்து தன்னோட தக்க வச்சு, விருட்சமா வளர்ந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் மரத்தங்க வச்சாங்க. வேப்பலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அது வந்து நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப வெயில் காலத்துல உடம்புல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கொப்பளங்கள் வந்து அம்மை நோயின்னு சொல்லுவாங்க. அந்த மாரிலாம் வரும். ஸோ, அப்ப அந்த வந்து நீங்க வந்து இந்த மஞ்சள் நீராட்டு விழா வச்சு, அம்மன் கோயிலுக்கெல்லாம் கூழ் காய்ச்சி குடுத்து, அதுக்கப்புறம் வந்து வேப்பிலையெல்லாம் கட்டி வச்சு, மஞ்சள் தண்ணிலாம் ஊத்தி கொண்டாடுனீங்க அப்படின்னா, உங்க உடம்புல மஞ்சள் தண்ணிலாம் ஊத்தும்போது, நீங்க மஞ்சள் எடுத்துட்டு போய் அங்க அபிஷேகம் பண்ணும்போதும், உங்க மேல மஞ்சள் தெளிக்கிறதுனாலயும், அந்த வேப்பில வாசனை பக்கத்துல இருக்கிறதுனாலயும் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்ப அம்மை நோய்ங்கிற அந்த ஏற்படக்கூடிய அந்த சூடான நோய் வந்து வராது. அதனால தான் அம்மை நோய் வந்து அம்மன் நோயின்னு வச்சாங்க. அம்மன்னா யாருன்னா நம்ம உடம்புன்னு அர்த்தம். நம்ம உடம்புக்கு நம்ம பலம் சேர்த்தக்கூடிய காலம் இந்த வெயில் காலம். அதுல வந்து நீ குளிர்ச்சிய வந்து வச்சுக்கணும். அதனால வேப்பிலைய வச்சு நீ மரத்துல வச்சு என்கிட்ட நீ ஊத்துனாலும் வந்து ஊத்தி பண்ணிக்கோ. முன்னோர்கள் வந்து சப்போஸ் நீ இப்படியாவது பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லி தான் உருவாக்கி வச்சான். அந்த காலத்திலேயே வந்து சிந்தனை தெரிஞ்சிருக்குது. மனுஷன் இந்த மாதிரி வேப்பிலை இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டான். மஞ்சள பத்திலாம் புரிஞ்சுக்க மாட்டான். அப்ப தனக்குள்ள அவன் அதை சேர்த்திக்க மாட்டான். காஸ்மெட்டிக் அப்படி இப்படின்லாம் இப்பெல்லாம் மாறி என்னென்னமோ பண்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி காஸ்டம் காஸ்மெட்டிக் அதெல்லாம் மாறிடுவான். மஞ்சள்லாம் பூசிட்டுலாம் பெண்கள் அதிகமாவே குளிக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. அதனால தான் வந்து இப்ப வந்து மஞ்சள் நீராட்டு விழா, கம்பத்த வச்சு நீங்க வந்து கும்பிடுங்க அப்படின்லாம் உருவாக்கி, கம்பம் நட்டு வச்சுலாம் சாமியெல்லாம் கும்பிட்டு உங்களுக்கு வந்து விழாவெல்லாம் எடுத்து நல்லா பண்றாங்க. தப்பு இல்ல. அதனால வந்து முன்னோர்கள வந்து உண்மையிலேயே பாராட்டுறேன். நான் வந்து மூட நம்பிக்கைலாம் சொல்ல வரல. இதுல எல்லாம் உள்ளுக்குள்ள வந்து தெய்வீகமும், மெய்ஞானமும், விஞ்ஞானமும் எல்லாமே சேர்ந்திருக்கக்கூடிய விஷயம். நீங்க இந்த மாரி பார்க்கணும். அப்புறம் வேப்பிலைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பொருள் இருக்கு. உபதேச பொருளா இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம உடம்புக்குள்ள வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும். உன்னிப்பா கவனிக்கிறவங்களுக்கு அந்த மாற்றங்களோட வெளிப்பாடு வந்து நல்லா தெளிவாவே தெரியும். ஸோ இது மஞ்சள் நீராட்டு விழாவுக்கான ஒரு சில விஷயம். இன்னும் நீங்க தீபாவளி உள்ள நீங்க நான் சொன்னதுக்கப்புறம் இறங்கி பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயம் தெரியும்.
சரிங்களா? அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சிவ வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் எல்லாத்தையுமே வந்து நீங்க ஆழமா ஒவ்வொண்ணா, ஒவ்வொண்ணா இறங்கி, இறங்கி பார்க்க, பார்க்க, பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான இது வரும். அப்புறம் நெருப்ப வச்சு யாகம் பண்றது. நெருப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் எரிச்சு, கெட்டதெல்லாம் அழிச்சு, ஒரு புதுவிதமான சக்திய கொடுக்கக்கூடியது தான் நெருப்பு அப்படிங்கிறது. அப்ப நீங்க நெருப்ப வச்சு யாகம் பண்றீங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த யாகத்தோட தன்மையில உட்கார்ந்திருக்கும்போது, உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு கண்லேருந்து நீர் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, கண்லேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீர் வருதோ, அப்போ மனசுல இருக்கிற அழுத்தமெல்லாம் போயிரும். நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அழுக அழுக என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து மனசுல பாரமே இல்லாம காத்துல இருக்கிற மாரியே இருப்பாங்க. அப்ப அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா, மனசுல இருக்கிற பாரம் வந்து அந்த நேரத்தில வந்து இறங்கிரும். இறங்குன உடனேவும், அதுக்கப்புறம் அந்த இதில போடக்கூடிய அந்த யாக குண்டத்தில போடக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சுவாசிக்கும்போது நுரையீரலுக்கு பல பலத்த கொடுக்கக்கூடிய விஷயம் ஏகப்பட்ட விஷயத்த போடுவாங்க. அந்த சம்யுக்து அது இதுன்னு என்னமோ வேர்கள்லாம் நிறைய வேர் போடுவாங்க. அந்த வேர்கள்லாம் போட்டு எல்லாம் பண்றது. இப்ப எப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஆனா உண்மையா பண்ணும்போது அந்த மாரி பண்ணுவாங்க. அப்ப அந்த காத்துகள சுவாசிக்கும்போது நுரையீரலுக்கு பலம் ஜாஸ்தி. உள்ள இருக்கக்கூடிய எனர்ஜி ஜாஸ்தி. நார்மல் புகை மாரி அந்த புகை வராது. நார்மல் புகை மாரி வரக்கூடாது மொத. அந்த புகை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்ப ஆரோக்கியப்படுத்தக்கூடிய புகையா இருக்கும். அந்த மாரி ஒரு யாகம் நடக்கும். நெருப்பு மூலமா எரிக்கும்போது உங்களுக்கு பலவிதமான சக்தி வந்து கிடைச்சு, பலமும், வளமும் கிடைக்கும். சரிங்களா? இது மாரியெல்லாம் இது மாதிரிலாம் கிடைச்சு, வெற்றி எல்லாம் கொடுக்கக்கூடியது தான் யாகங்கிறது. இந்த பொங்கல் வைக்கிறதுலாம் அந்த மாதிரி கான்செப்ட் தான். கூட்டமா வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறது அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, பங்காளி கோயிலுக்கு போறோம், குலசெய்வம் கோயிலுக்கு போறோம், நாங்க போய் பொங்கல் வைக்க போறோங்கும்போது, நீங்க பொங்கல் வச்சு வெறும் உங்க குடும்பத்துக்கு மட்டும் கும்பிட போறதில்ல. அந்த இடத்துல வந்து பக்கத்துல இருக்கிற மக்கள்லாம் பார்த்து உறவாடி, அவங்க கூட உறவெல்லாம் வளர்த்துக்கிட்டு, வளமா, பலமா நீங்க வந்து சக்தி நிலையை வளப்படுத்தி, பெரிய லெவல்ல வருவீங்க. அந்த மாரி சூழ்நிலையை உருவாக்குறதுக்காக தான் இந்த பொங்கல் வைக்கிற விழாவெல்லாம் முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பொங்கல் வைக்கும்போது என்ன பண்றோம்? அவன் நம்ம கல் எடுத்துருவாங்களோ, இவங்க நம்ம கல் எடுத்துருவாங்களோ, அந்த அவங்க கல் எடுத்துருவாங்களோ, இந்தவங்க கல் எடுத்துருவாங்களோன்னு சொல்லி போட்டு மூணு கல்ல வச்சு, இது என் கல் வச்சிருக்கிறேன், நான் தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை போடுற தன்மையை வந்து அங்க போய் உருவாக்கிறோம். அங்கேயும் நம்மளோடதுன்னு வச்சுக்கிறோம். கூட்டா சேர்ந்து செய்யும்போது ஒரு பக்கெட் தண்ணி கொண்டு வந்து வச்சா கூட ஒரு அன்பாலாம் வைக்கிறது இல்ல. நம்மளுக்காக மட்டும் பக்கெட் தண்ணி வச்சுக்குவோம், அவங்க எடுத்துடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறது. இந்த இடத்த நம்மளுக்கு பிடிச்சி வச்சுக்கணும், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வச்சுக்கிறது. யாராவது வந்தாலும் குறுக்க வழி விட வழி விடுறது கிடையாது. கோயிலுக்குள்ளேயே கொண்டு வந்து செருப்பு வந்து குலசாமி கோயிலுக்குள்ளேயே, எங்க கோயிலெலாம் அப்படி தான் ஒரு ப- பண்ணிட்டாங்க. கோயில் இருக்கும், கோயிலுக்குள்ளேயே வந்து செருப்பு விட்டுருவாங்க. செருப்பு எங்கே வேணாலும் விடலாங்கிறது கான்செப்ட் வேற. அந்த இடத்துல சுற்றி நம்ம எல்லாம் நடக்கும்போது வெளியே பாத்ரூம்லாம் போவோம், யூரின்லாம் போகும்போது அந்த செருப்பு கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறதுங்கிறது வந்து தேவையில்லாது. அதனால தான் கோயிலுக்குள்ளே செருப்பு போட்டு வரக்கூடாதும்பாங்க. ஏன்னா அங்கேயாவது வந்து நல்ல சக்தி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கோயிலுக்குள்ளேயே வந்து மரத்துக்கு கீழே வந்து செருப்பை பாதுகாக்கிறாங்களாமா. அந்த மாதிரிலாம் செருப்பெல்லாம் பாதுகாத்துட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் பண்றதுனால என்ன ஆகுது யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய ஆரோக்கியம் தான் கெடுது. எதெல்லாம் வந்து நன்மைக்காக இந்த உலகத்துல முன்னோர்கள் உருவாக்குனாங்களோ அதை பூராமே மாற்று சிந்தனையால தனக்கு, தனக்கு மட்டும்தான், தனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி உருவாக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மனிதன் எப்படி இப்படி மருவி போயிட்டானே தெரியல. கோயில் அதே மாதிரி சாமி கும்பிடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த மாலை போடுறது, மரியாதை போடுறது, பரிவட்டம் கட்டுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறையா காரணம் இருக்குது. ஸோ பரிவட்டம் கட்டும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மனிதனுக்கு பரிவட்டம் கட்டுவாங்க அந்த காலத்துல.
பெரிய மனிதன்னா என்ன அர்த்தம்னா, பண ரீதியா அந்த மாதிரி பெரிய மனிதன் கிடையாது ஃபர்ஸ்ட்டு. அவன் வந்து அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை வந்து தாங்கி நிற்கிற மனிதன் அர்த்தம் பரிவட்டம் கட்டினா. இப்போ அப்படி கிடையாது. பரிவட்டம் கட்டுறதே கௌரவம். அதனால வந்து பரிவட்டம் எனக்கு நீ கட்டு, யாரா இருந்தாலும் சரி, நல்லவன் கெட்டவன் எதெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்குமே நீ பரிவட்டம் கட்டு. பரிவட்டம் கட்டினா தான் பெருசு. வந்தால் பரிவட்டம் கட்டிட வேண்டியது. பரிவட்டம் கட்டலையே அதுக்கு சண்டை. அதே மாதிரி மாலை மாலை போடுறது வந்து பார்த்தீங்கன்னா, தகுதியுள்ள மனிதனுக்கு தான் அந்த காலத்தில் மாலை போட்டுருக்காங்க. இப்போ யாருக்கா இருந்தாலும் காசு கொடுத்தா மாலை மாலை போட்டுக்க, அந்த மாலை போடலைன்னா கௌரவம் போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியது. இந்த மாதிரி தன்மையெல்லாம் வரும். நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து மயங்காதீங்க, இது பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த இந்த மாதிரி கிரீடம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கிரீடத்தை தலையில் வாங்கிக்கங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சவங்க வச்சா வச்சுட்டு போட்டோம். ஆனால் இந்த கிரீடம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு. வெள்ளிகளையும் வெண்கலத்திலையும் இருக்கக்கூடிய அந்த கிரீடத்தை தலையில் வைக்கும்போது இங்கே ஒரு சக்தி நிலைப்பாடு நம்ம தலையில் நடக்கும். அதுக்காக தான் அந்த கிரீடத்தை வந்து தலையில் வைக்கிறது. சரிங்களா? அதனால தான் விஷ்ணு கோயிலுக்கு போனால் தலையில் வைப்பாங்க. ஒரு பாதம்னு சொல்லுவாங்க, விஷ்ணு பாதம் வந்து சிறப்பு அப்படிம்பாங்க. அந்த பாதம்ங்கிறது நம்ம உபதேச பொருளை வந்து வரும்போது உங்களுக்குள்ளே தெரிய வரும். இது ஒரு ராஜேஷ் ஐயா சொல்லி தான் தெரியும். நான் வந்து உபதேசத்துக்கு அப்புறம் அந்த கிரீடம் சாமி கும்பிட போகும்போது கிரீடம்லாம் வச்சுக்க மாட்டேன். அவர் தான் சொன்னார், டேய் அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வெண்கலத்துக்கு அந்த வெள்ளிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி வந்து நம்ம தலையில் வைக்கும்போது அந்த சக்தி நிலைப்பாடத்தை இது பண்ணும். அதனால தான் முன்னோர்கள் வந்து அதை உருவாக்கி வச்சாங்க. அதனால வந்து சில விஷயத்தை வந்து ஏற்றுக்கிறதுனால தப்பு இல்லை. போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நேரம் இருந்ததுன்னா கூட்டத்தில் போய் இட்டி முடிச்செல்லாம் வாங்கிக்க வேண்டாம். நேரம் இருந்துச்சு அப்படின்னா உன்னால் வந்து வாங்கிக்க முடிஞ்சதுன்னா வாங்கிட்டு வா. முன்னாடி இருக்கிற என்ன வந்துட்டு போகிறான். ஆனால் அந்த அந்த பாத்திரத்துக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். நீங்களே கூட வாங்கி வச்சுக்கலாம். அதனால தான் அந்த காலத்தில் ராஜாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் கிரீடம் வச்சிருப்பாங்க. இந்த அம்மனுக்கெல்லாம் வந்து தலையில் கிரீடம் வச்ச மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த கிரீடத்துக்கெல்லாம் நிறைய உபதேச பொருள் ஃபுல்லாக உள்ளே இருக்குது. சரிங்களா? எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக இங்கேயே நம்ம பேசிட முடியாது. சரிங்களா? இதெல்லாமே வந்து குருமார்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. ஸோ குருமார்கள் சொல்லிக் கொடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷியா ராஜேஷ் வந்து என் நண்பர் தான். அவர் எனக்கு ஒரு மாபெரும் குரு. அந்த குரு வந்து சொல்லிக் கொடுத்த விஷயம்லாம் அளவிட முடியாது. எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா உங்களுக்கு, அதெல்லாம் சொல்லிக் கொடுத்து அது கூட பயணம் பண்ண வச்சு சில விஷயங்களை என்னால் உணர முடிஞ்சு உணர்ந்து, ஆமாம் இது உண்மைதான் உணர்ந்து, சில விஷயங்களை என்னை பார்க்க வச்சு, சில விஷயங்களை என்னை செயல்பட வச்ச அந்த ஒரு மாபெரும் குரு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷ் ஐயா. அப்படிப்பட்ட மனுஷன் இந்த உலகத்தில் வந்து அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. சரிங்களா? இந்த மாதிரி பலமெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முறையில் வளர்ச்சியில் நீங்கள் வந்து உங்களை உருவாக்க ஆரம்பிக்கணும். உருவாக்குறதுக்கு நீங்கள் இந்த வழிபாடுலேருந்து எல்லாத்தையுமே வந்து உணர்ந்து உணர்ந்து செய்யணும். இப்போ நான் இங்கே பேசின வழிபாடுங்கிற வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இதுக்கு மேலே இருக்கக்கூடிய வழிபாடுலாம் நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் வந்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறதுனால உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அப்போ வந்து எது உண்மை, முன்னோர்கள் வந்து எவ்வளோ சிறப்பானவங்க அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது உங்கள் வழிபாடே ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். சரிங்களா? யாரும் வந்து உங்களை மூட நம்பிக்கையில சிக்க வச்சாங்க அப்படின்னா போயா சொல்லி போட்டு கம்முன்னு அமைதியாக வந்துடுவீங்க. எந்த மூட நம்பிக்கையிலும் நீங்கள் சிக்க மாட்டீங்க. மேற்கொண்டு பல வீடியோக்களை வந்து ஆன்மீக தகவல்களை பல விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பேச தயாராகவும் இறைவன்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறேன். எனக்கு நிறைய விஷயம் சொல்லிக் கொடுப்பா, நிறைய பேத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிகிட்டு இருக்கிறேன். அது நடக்கட்டும். வீடியோ பார்க்குற அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ தெரிவிங்க. அவங்களுக்கு ஏதாவது வந்து உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்போது அவங்களும் வளம் பெறுவாங்க. நீங்களும் பல விதத்தில் வந்து சக்திமானாக மாறி சிறந்த மனிதராக மாறி எனக்கே பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களாக நீங்கள் வந்து வரணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.